வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. செந்தில் பாலாஜிக்கு அதிர்ச்சி கொடுத்த அமைச்சர். அதாவது ஆட்சி நெருங்கக்கூடிய நேரத்தில் பல அமைச்சர்கள் வந்து கண்ட்ரோல்லே இல்லை. ஏன்னா இன்றைக்கி வந்து பல ஐஏஎஸ் அதிகாரிகளும் கண்ட்ரோல் இருக்க மாட்டாங்க. ஏன்னா ஆட்சி முடியும் போது அடுத்து எந்த ஆட்சி வருதோ அதுக்கிட்ட இப்போயே பேச ஆரம்பிப்பாங்க. ஏன்னா அடுத்து திராவிட மாடல் வரும் அப்படின்னு நம்பிக்கை இருந்ததுன்னா ஓரளவுக்காவது அமைதியாக இருப்பாங்க. இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இன்றைக்கி அதிகாரிகளுக்கும் பயமில்லை, அமைச்சர்களுக்கும் பயமில்லை. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்றைக்கி செந்தில் பாலாஜிக்கே ஒரு அமைச்சர் டஃப் கொடுக்குறாரு அப்படிங்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது? ஏன்னா ஏற்கனவே கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் அறிவாலயத்தில் நடந்த பஞ்சாயத்து தெரியும், ஆன்மீக அமைச்சருக்கும் அண்ணன் ஆ ராசா அவர்களுக்கும் நடந்த பிரச்சனை. இப்போ ஆ ராசா அவர்கள் வந்து எஸ்ஐஆருக்கு ஒரு கூட்டத்தை போடுறாரு, சேகர் பாபு வரலை. அப்போ ஏற்கனவே அன்பில் மகேஷ்க்கும் நேரு அவர்களுக்கும் அங்கே ஒரு சண்டை. இப்படி போயிட்டு இருக்கும்போது ஒரு கண்ட்ரோல் இல்லாமல் போயிட்டு இருக்கும்போது இன்னைக்கு ஒரு தொகுதிக்கு 20 கோடி, நம்ம சொல்கிறது மாப்பிள்ளை கொடுக்குற பணம், கட்சி கொடுக்குற பணம் இல்லாமல் 20 கோடி செந்தில் பாலாஜி தரப்பில் இறக்க போகிறாங்க. அப்போ அதற்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 30 தொகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 600 கோடி. இந்த 600 கோடி ஏற்கனவே வச்சிருக்க பசையிலேருந்து எடுக்கணுமானா இல்லைங்க, புதுசாக அந்த பசையை எடுக்கணும். என்னங்க பண்ணலாம் அப்படின்னா அதுக்கு தான் இருக்குது ஷாக் அடிக்கிற துறை. ஷாக் அடிக்கிற துறையில் நடந்த பிரச்சனைகள் என்ன, அங்கே இருக்கக்கூடிய அமைச்சருக்கும் இவருக்கும் என்ன பிரச்சனை நடந்தது, இதை பற்றியெல்லாம் விரிவாக ஒரு கட்டுரையெல்லாம் வந்திருக்குது. ஏற்கனவே டிரான்ஸ்ஃபார்மர் கொள்முதல் விஷயத்தில் ஏற்கனவே வழக்கு நிலுவையில் இருக்குது ஒன்று. நேற்று உச்சநீதிமன்றத்தில் தனக்கு பெயிலை தளர்த்த சொல்லி அவர் போட்ட வழக்கு அதுவும் நிலுவையில் இருக்குது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் எப்படிங்க இவ்வளோ தைரியமாக பண்ண முடியும்? இப்போ சாதாரணமாக வந்து ஒரு விஷயத்தில் நம்ம வந்து மாட்டிக்கிட்டோம் அப்படின்னா அமைதியாக இருப்போம், எந்த கான்ட்ரவர்சிக்கும் போக மாட்டோம், பிரச்சனையான விஷயத்தில் போக மாட்டோம். ஆனால் வாழ்க்கையில் சொல்லுவாங்க ஹை ரிஸ்க் ஹை கெயின் அப்படிம்பாங்கல்ல, அந்த விஷயம் யாருக்கு பொருந்ததோ இல்லையோ செந்தில் பாலாஜிக்கு பொருந்தும். ஏன்னா இன்றைக்கி எவ்வளவோ அமைச்சர்கள் இருக்கும்போது ஜெயலலிதா அமைச்சரவையிலையும் முக்கியமானவராக இருக்கார், திமுக அமைச்சரவையிலையும் முக்கியமானவர் இருக்கார். அப்போ செந்தில் பாலாஜி அவர்களுடைய அந்த திறமையை வந்து சாதாரணமாக எடுத்துக்க முடியாது. இப்போ நீங்கள் வந்து செந்தில் பாலாஜி அவர்கள் லஞ்சம் வாங்கிட்டாங்க, அவர் டெண்டரில் அது பண்ணிட்டார் அது பண்ணிட்டார் என்ன வேணால் சொல்லட்டும். அதையும் தாண்டி இன்றைக்கி ஒரு சிஎம் கட்சியினுடைய தலைவர் தியாகி அப்படின்னு சொல்கிறாருன்னா துரைமுருகனை சொல்லலை, பொன்முடியை சொல்லலை, காலங்காலமாக கட்சியில் இருக்கக்கூடிய நம்ம டிஆர் பாலு இருக்கார், நேரு அவர்கள் இருக்கார், இவர்களெல்லாம் தியாகிங்கள. ஆனால் 5 கட்சி மாறி வந்தவரை தியாகிங்கிறாருன்னா அவர் என்ன அர்ப்பணிப்பு திமுக கொடுத்தார்? நீங்களே சொல்லுங்கள். செந்தில் பாலாஜி திமுக குடும்பத்துக்கு கொடுத்த அர்ப்பணிப்பு என்ன? திமுகவுக்கு கொடுத்த அர்ப்பணிப்பு என்ன? ஏன் முதல்வர் வந்து அவர் தியாகிங்கிற ரேஞ்சுக்கு போகிறார்? அப்போ ஏதோ ஒரு விஷயம் பண்ணாமல் தியாகின்னு சொல்ல மாட்டார்ல. யாருக்காக தியாகம் பண்ணார், எதற்காக தியாகம் பண்ணார்? உங்களுடைய கருத்துக்களையும் சொல்லுங்கள். இப்படி போயிட்டு இருக்கும்போது இப்போ வந்து ஆட்சி முடிய போகிற நேரத்தில் நிறையா விஷயங்களை பசையை பார்க்க ஏற்பாடு பண்ணுவாங்க. இப்போ உங்கள் ஊருக்கு பக்கத்தில் கூட பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த குண்டும் குழியுமான சாலைகளை உடச்சி போட்டு மறுபடியும் கட்டுவாங்க. அது ஒரு டிபார்ட்மெண்ட். இன்னொரு பக்கம் மின்துறையில் ஏற்கனவே இருக்கக்கூடிய பல ஃபைல்லாம் தூசு தட்டி அது டெண்டர் விடுவாங்க, வேக வேகமாக நடக்கும்.
அந்த மாதிரி டெண்டர் விடும்போது இப்போ வந்து மின்சாரத்துறை அமைச்சர் யார், ஷாக் அடிக்கிற துறை அமைச்சர் யார் அப்படின்னா எல்லாருக்கும் தெரிஞ்சவர் ஒருத்தர் இருக்கார். ஆனால் நிழல் அமைச்சர் யார் அப்படிங்கிறத வந்து ஊருக்கே தெரியும். அவர் சொன்னால் இவர் கேட்கணும். இதான் எழுதப்படாத ஒப்பந்தம். ஏன்னா சிறையில் போகும்போது கூட இந்த டாஸ்மார்க் கீஸ்மார்க் எல்லா விஷயத்துலையும் இவர் தான் ஆலோசனை, எப்படி பண்ணணும் ஏது பண்ணணும். ஏன்னா இவர் தான் ஏற்கனவே இருந்தவர். அவர் நீங்கள் பாட்டுக்கு அமைச்சராக இருங்க, அவர் சொல்கிறத செய்யுங்க, அவ்வளோதான். அதனால தான் அந்த ரெண்டு துறையை யாருக்கு கொடுக்கலான்னு வரும்போது ஐபி ஒத்துக்கலை. ஏன்னா அவர் வந்து இவர் சொல்கிறத கேட்க மாட்டார். ஐ பெரியசாமி வேணான்ட்டார். இன்னொன்று வில்லங்கமான துறை. ஆனால் அந்த வில்லங்கமான துறையை ரிஸ்க் எடுத்து ஒருத்தர் இருந்தப்ப டாஸ்மாக்கு ரிஸ்க்கு அமலாக்கத்துறை பார்த்துட்ருக்கு. அதையும் மீறி செந்தில் பாலாஜி உள்ளே போகும்போது அந்த துறை ஒருத்தருக்கு கொடுக்குறாங்கன்னா அதில் ஓரளவுக்கு பசை கிடைச்சாதான் அந்த துறைக்கு வருவார். நீங்கள் எதுவும் பண்ணாதீங்க, அவர் சொல்கிறதே கேளுங்கன்னா அப்புறம் எதுக்கு துறை, கையெழுத்து போடுற மிஷினா அப்படிங்கிற கேள்வி வரும். ஏற்கனவே ஒரு அமைச்சர் கேட்டார். இப்போ என்ன பிரச்சனை? பல விஷயங்களில் இன்றைக்கி வந்து ஷாக் அடிக்கும் துறையில் நிறையா கோப்புகள் வந்து போயிருக்குது, வில்லங்கமான கோப்புகள் போயிருக்கான். அவர் கையெழுத்து போடவே இல்லை. என்னங்க கையெழுத்து போடவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு வேண்டிப்பட்டவங்க, இவங்க உதவியாளர் அவங்க உதவியாளர்கிட்ட கேட்டிருக்காங்க. அண்ணன் பிஸி கிசின்னு ஏதோ சொல்லிட்டாங்க பொழுது. என்னப்பா செந்தில் பாலாஜி வந்து சொல்லி ஒருத்தர் வந்து மீற முடியுமா அப்படின்னா அப்புறம் அவரே லைனுக்கு போயிருக்கார். இல்லை நான் அதெல்லாம் கையெழுத்து போட முடியாது, அது வந்து நீங்கள் வந்து தலைமையிட்ட சொல்கிறதா சொல்லிட்டு யார்கிட்ட வேணால் சொல்லிக்கோங்கன்னு சொல்லிட்டாங்க. ஃபோன் வச்சுட்டார். இதுதான் இப்போ வந்து பெரிய பிரச்சனை. ஏன்? ஏன்னா இதை நம்பி பெரிய அளவுக்கான அமௌண்ட்டு டீலிங்கில் ஈடுபட்டாச்சு. இந்த அமௌண்ட்டு தான் வரக்கூடிய 39 அவர்கிட்ட கிட்டத்தட்ட 29 தொகுதிக்கு அதுக்கெல்லாம் செலவழிக்கக்கூடிய தொகை. ஒரே ஒரு விஷயந்தான், எந்த விஷயத்தில் இருந்தாலும் இன்றைக்கி செந்தில் பாலாஜி வரக்கூடிய தேர்தலில் திமுக தனக்கு கொடுத்த ஏரியாவில் பயங்கரமாக வெற்றியை நிலைநாட்டணுங்கிற ஒரு முடிவோடு இருக்கார். இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் செந்தில் பாலாஜி அப்படிங்கிறவர் அதிமுகவுக்கோ விஜய் கட்சிக்கோ இதில் போகிறது நிறைய சிரமம் இருக்குது. ஏன்னா அவர் மேலே நிறையா குற்றச்சாட்டு வந்தபோது இப்போ உடனே அவரை வந்து இன்னொரு கட்சி எடுக்கிறதுக்கு யோசிப்பாங்க. தேர்தல் முடிஞ்சோன்னே பிஜேபி கூட எடுத்துக்கும், இப்போ யோசிக்கும். அப்போ இந்த தேர்தலில் இன்னொன்று திமுக தலைவரோட நல்ல நெருக்கமாக இருக்கார், இந்த குடும்பத்தில் நெருக்கமாக இருக்கார், இவங்களுடைய நன்மதிப்பை பெற்றவர். அடுத்து திமுக ஆட்சி வந்தால் அவர் எந்த துறையை கேட்டாலும் கொடுத்துருவாங்க, அதில் மாற்று கருத்தை எல்லாம் மறுபடியும் வாங்கிடுவார். அப்படி வாங்காட்டினா கூட அமைச்சர் போல் இருப்பார். இப்போ அமைச்சர் போல் இருக்கார்ல. அப்போ அந்த திமுகவை ஜெயிக்க வைக்கணும். இப்போ பொன்முடி ஆகட்டும், துரைமுருகன், இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க தொகுதியை ஜெயிச்சா போதும், அவங்க பையன் ஜெயிச்சா போதும். ஏன்னா இவங்கெல்லாம் ரொம்ப தொடர்பு எல்லைக்கு தள்ளி வந்துட்டாங்க. இன்றைக்கி தொடர்பு எல்லைக்கு பக்கத்துலேயே இருக்கிறது யாருன்னா, குடும்ப உறுப்பினராகவே இருக்கிறது யாரு அப்படின்னா, ஏன்னா மாப்பிள்ளைக்கும் வேண்டிப்பட்டவர், பையனுக்கும் வேண்டிப்பட்டவர், தலைவருக்கும் வேண்டிப்பட்டவர், எல்லாத்துக்கும் வேண்டிப்பட்டவர். அப்போ யார் அப்படின்னா செந்தில் பாலாஜி தாங்க. அப்போ அந்த செந்தில் பாலாஜி தனக்குரிய அந்த இடத்துல கண்டிப்பாக ஜெயிக்கணும். இன்னும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா தமிழகம் முழுக்க இருக்கக்கூடிய அமைச்சர்களுடைய வரவு செலவு எவ்வளோ எவ்வளோ இன்கமிங் எவ்வளோ அவுட் கோயிங் இதுவரை இன்றைக்கி கண்காணிக்கக்கூடிய இடத்தில் இருக்கிறவர் செந்தில் பாலாஜி தான். அதனால தான் நிறைய அமைச்சருக்கு கோபமா, ஏன் எவ்வளோ வருது எவ்வளோ போகுதுன்னு அந்த மைக்ரோ லெவல் மேனேஜ்மெண்ட் அந்த மாதிரி எழுதி கொடுப்பார். இப்போ தலைமைக்கு இந்த மாதிரி ஆள் தானே பிடிக்கும். ஏன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கக்கூடிய அமைச்சர்களை கண்ட்ரோல் பண்ணுறது கஷ்டம். இவருக்கு பாம்பின் கால் பாம்பறியும், எந்த இடத்துல எவ்வளோ அடிக்கலாம், அதை எங்கே கொண்டு போய் இவங்க பண்ணுறாங்க எல்லாம் இவருக்கு தெரியும். எல்லாத்தையும் பக்காவாக சொல்கிறதுனால இன்றைக்கி அவர் தியாகி ஆகிவிட்டார். அப்படிப்பட்ட செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஒரு ஷாக் கொடுக்கும் அமைச்சர் வந்து மறுபடியும் கோப்புகளை திருப்பி அனுப்பது இன்னைக்கு கோட்டை வட்டாரத்தில் பரபரப்பாக பேசப்படுது. இது அடுத்து எங்கே போகும்? ஏற்கனவே சொல்கிற மாதிரி இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் செந்தில் பாலாஜி அவர்கள் அவர் கை காசு எடுத்து செலவு பண்ண முடியாது. ஏற்கனவே சம்பாரிச்சதை செலவு பண்ணலான்னு நீங்கள் கேட்கலாம். பட் உச்சநீதிமன்றத்தில் கேஸ் நிலுவையில் இருக்குது. ஏதாவது பாதகமாக வந்து அரசியல் வாழ்க்கையை அஸ்தமனப்பட்டு விட்டால் அதுக்கு நிறைய ஏகப்பட்ட செலவு பண்ணணும் ஒன்று. இன்னொன்று, பையன் அவங்க தம்பியும் அவரும் இப்போ இருக்காங்க. உச்சநீதிமன்றம் 60 நாளில் முடிவை அறிவித்து விட்டால் அதுவும் சிக்கல். ஒருவேளை எம்எல்ஏ பதவியே நிற்க முடியாமல் போனால் என்ன பண்ணுவார்? அதனால் ஏற்கனவே பதட்டத்தில் இருக்கக்கூடிய அவருக்கு மேலும் பதட்டமாக இந்த சம்பவம் அமைந்து விட்டது. நம்ம ஏற்கனவே சொன்னோம், நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க, திமுகவுடைய அஸ்திவாரம் ஆடக்கூடிய நேரம் எப்போவோ ஆரம்பித்து விட்டது, இப்போ இன்னும் ஆடிக்கொண்டிருக்கிறது. சரி, இந்த பஞ்சாயத்து தான் முடிவிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 to 1 முதலமைச்சருடைய 1 to 1 நிகழ்ச்சி உங்களுக்கு நடந்துட்டு இருக்கு தெரியும். வரவங்க எல்லாம் சோகத்திலே வராங்க. ஏற்கனவே இதில் ஜூவியில் கவர் ஸ்டோரியில் எழுதியிருந்தாங்க. என்னென்னா, ஏதாவது கேட்க ஆரம்பித்தா உன்னை பற்றி தெரியும், நீ எவ்வளோ கட்டிங்க வாங்கிறது தெரியும், உட்காருப்பா அப்படின்ட்டாரு சிஎம். யார் என்ன போய் பேசுறது? இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது இன்னொரு பக்கம் ஆன்மீக அமைச்சருக்கும் ஆர் ராஜா அவர்களுக்கும் இடையான சண்டை. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க உங்களுக்கு தெரியும், உங்கள் தொகுதியில் வந்து உட்கட்சி பிரச்சனை எப்படி இருக்குன்னு தெரியும். தினந்தோறும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். உட்கட்சி பிரச்சனை எல்லை மீறி போயிட்டு இருக்குது. கதிர் ஆனந்த் அவர்களுடைய உதவியாளர் கோர்ட்டில் ஆஜராகலை. ஏன்னா அவருக்கு ஏதோ நல்லா சம்பாரிச்சிட்டு இருந்தாங்க பொழுது பிரச்சனை. நீதியரசர் சொல்கிறார், ஆஜராகலைன்னா உள்ளே தூக்கி வச்சிருப்பேன் அப்படின்னு நேற்று சொல்கிறார். இந்த ரேஞ்சுக்கு இன்றைக்கி வந்து நீதிமன்றங்கள் வந்து கடுமையை காட்ட துவங்கி விட்டது. இப்படி போயிட்டு இருக்கும்போது சேகர் பாபு அவர்களுக்கும் ஆர் ராஜா அவர்களுக்குமான பிரச்சனை அறிவாலயத்தில் ஸ்டாலின் அவர்கள் முன்னிலையிலே நடந்தது. அப்புறம் சமாதானம்லாம் பேசி அனுப்பிச்சு வச்சாங்க. இப்போ என்னென்னா 2 நாளைக்கு முன்னாடி இவர் கூட்டம் போட்டுட்டு இருக்கார். யார்? நம்ம ஆர் ராஜா அவர்கள் எஸ்ஐஆருக்கு பற்றி பார்த்தா சேகர் பாபு வரல. மாநிலம் முழுக்க இது பிரச்சனையாக இருந்தாலும் இன்றைக்கி சென்னையிலேயே நடக்கக்கூடிய பிரச்சனை திமுகவை கவலை அளிக்க செய்யக்கூடாது. இப்போ செந்தில் பாலாஜி விஷயத்துக்கு வருவோம். செந்தில் பாலாஜி இப்போ என்ன யோசிக்கிறார் அப்படின்னா, ஏன்னா இன்றைக்கி வந்து ஒரு ஹை ரிஸ்க் எடுக்கிறது அப்படின்னு எல்லா அமைச்சர்களும் பண்ண மாட்டாங்க. சில பேர் என்னென்னா 100 ரூபானா ஒரு 20 ரூபா போதும். சில பேர் என்னென்னா இது மாட்டுவோன்னு தெரிஞ்சே பண்ணுவாங்க. இப்போ டான்சி நிலம் பார்த்தீங்கன்னா வாங்கினா பிரச்சனைன்னு ஜெயலலிதா அம்மாவுக்கு தெரியுமா தெரியாதா? ஜெயலலிதா அம்மாட்ட ஐஏஎஸ் அதிகாரி சொல்லியிருக்கணும், ஏம்மா கவர்மெண்ட் நிலமா அது வாங்கக்கூடாதுன்னு. அப்போ ஜெயலலிதா அம்மாவுக்கு தெரியல, வாங்கிட்டாங்க. வாங்கினதுக்கப்புறம் என்னாச்சு, உச்சநீதிமன்றம் போய் மன்னிப்பு கேட்டு கொடுக்குற நிலைமைக்கு உண்டாச்சு. அப்படி சில பேர் ஹை ரிஸ்க் எடுப்பாங்க. ஹை ரிஸ்க்கு வந்து ஹை கெயின், ஆனால் பாதகமாச்சுன்னா கீழே விழுந்து மண்டையெல்லாம் உடஞ்சிரும். அந்த மாதிரி இன்றைக்கி ஓரளவுக்கு இப்போ டெண்டர் முறைகேடு வழக்கு அப்படின்னா அதிமுக ஆட்சியில், இப்போ திமுக ஆட்சியில் சொல்லுவாங்கள்ல, அப்பட்டமாக தெரியுதுங்க. ஒரே ஒரு அந்த கம்ப்யூட்டர் வச்சுக்கிட்டு அந்த கம்ப்யூட்டர்லேருந்து ஒரே ஆள் வெவ்வேறு பேரில் ஒரு 6 டெண்டர் கொடுக்க வேண்டியது. இது எப்படி நடக்குது அப்படின்னா, ஒரு டெண்டரை ஓப்பன் பண்ண வேண்டியது. ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் ஏற்கனவே இவங்க முடிவு பண்ணி வச்சுருவாங்க, இவருக்கு தான் டெண்டர் கொடுக்கணும்னு. ஒய் அப்படிங்கிற ஒருத்தருக்கு டெண்டர் கொடுக்கணும். அந்த டெண்டரை கொடுக்கறதுக்கு என்ன பண்ணுறாங்க, ஒய் எக்ஸ் கேன்னு இவங்களே ஒரு 5 படிவத்தை அனுப்ப வேண்டியது. அங்கே இருக்கக்கூடிய அமைச்சர் ஒய்யை மட்டும், ஏன்னா அவர் அனுப்புவார், நம்ம பாலாஜி அனுப்புவார், இவருக்கு கொடுன்னா அந்த ஒய்க்கு மட்டும் கொடுத்துருவாங்க. இப்போ என்ன சிக்கலாகுதுன்னா, நாளைக்கு ஏதாவது வில்லங்க வந்ததுன்னா செந்தில் பாலாஜி எதுலேயும் மாட்ட மாட்டார். ஏன்? அவர் தான் பதவியிலே இல்லையே, அவர் சொல்லி இன்னொருத்தர் கையெழுத்து போடுறார், கையெழுத்து போடுறவங்க தான் மாட்டுவாங்க. அப்போ இது இன்னும் ஈஸி. பவர் மட்டும்தான் இல்லை. இப்போ காரில் போகும்போது போலீஸுக்கு அந்த பவர் மட்டும்தான் இல்லை. ஆனால் என்னென்னா எல்லா வருமானமும் வந்து கொண்டிருக்கும். இது அழகாக போயிட்டு இருந்துச்சு வந்ததுலேருந்து. இப்போ அதில் ஒரு சுணக்கம். ஏன்னா தேர்தல் வந்து விட்டது. ஏன்னா ஏற்கனவே அமலாக்கத்துறை வந்துட்டு இருக்குது. பீகாரில் வேறு பயங்கரமாக பிஜேபி ஜெயிச்சிருக்குது. இப்போ பிஜேபி சும்மா விடுமா? அமலாக்கத்துறையிலேருந்து 24 ஏஜென்சி இறக்கி விட்டுருவாங்க. இது மட்டும் இல்லாமல் போக்குவரத்து துறையில் நடக்கக்கூடிய பஞ்சாயத்து அதெல்லாம் இனிமேல் ஒவ்வொன்றா வெளிவரப்போகுது. ஏன் நம்ம குரூப் 4 தேர்வில் நடந்த பஞ்சாயத்தை நம்ம ஏற்கனவே பேசிட்டோம். இப்படி தொடர்ந்து KN நேருக்கிட்ட வந்தவங்க ஏன் அடுத்து வந்து சிவசங்கர்கிட்ட வரமாட்டாங்க? அப்போ அமைச்சர்களுக்குள்ளே ஒரு பதட்டம் இருக்குது. அப்போ செலவு பண்ண இவங்க தயங்குவாங்க. இன்றைக்கி திமுகவுடைய பலம் என்ன நீங்களே சொல்லுங்களேன். திமுகவுடைய பலம் என்ன? எடுத்தவொடனே நம்ம சொல்கிறது என்னென்னா மிருகத்தனமான காசு. அப்போ அந்த காசு மேலே கை வைக்கும்போது பிரச்சனை வருது. அந்த காசு மேலே கை வைக்கிறத தாண்டி இப்போ அமைச்சர்களுக்குள்ளே பிரச்சனை. ஏன்னா சம்பாதிக்க விடாமல் இன்றைக்கி வந்து செந்தில் பாலாஜியை தடுக்கக்கூடிய ஒரு அமைச்சர் இப்போ முதலமைச்சர்கிட்ட போனால் என்ன பண்ண முடியும்? இப்போ நீங்கள் சொல்லலாம்ல, ஜெயலலிதா அம்மா மாதிரி இருந்துச்சுன்னா கேள்வியே வேணாம். ஜெயலலிதா அம்மாட்ட சொல்ல போகிறோன்னா ஆடுவாங்க அமைச்சர். இன்றைக்கி ஆட போவாங்க. அறிவாலயத்தில் போன வாரம் தான் ஆன்மீக அமைச்சருக்கும் ஆராசாக்கும் தலைவர் முன்னாடியே சண்டை, தலைவராலே ஒன்றும் பண்ண முடியல. தொடர்ந்து 4 வருடமாக இந்த மாதிரியான செய்திகள். இப்போ ஸ்டாலின் அவர்கள் மீது அமைச்சர்களுக்கு பயமே இல்லை. இந்த பயப்படாத அமைச்சர்கள் வந்து நீங்கள் ஸ்டாலின்கிட்ட போய் சொன்னால் பயந்துருவாங்களா? அவர் அதான் சொல்கிறாரு, தலைமையிட்ட போய் சொல்லுங்கிறாங்க. அப்போ இந்த மாதிரியான விஷயங்கள் ஒரு கட்சிக்கு நல்லதில்லை. ஒரு கட்சி அப்படின்னு இருந்தால் தலைவர் மேலே பக்தி இருக்கணும், இல்லை பயம் இருக்கணும், விசுவாசம் இருக்கணும். அதாவது கலைஞர்கள்ட்ட வந்து டிஆர் பாலுவோ துரைமுருகனோ இவர்கள்ட்டெல்லாம் இருந்தது விசுவாசம், ஜெயலலிதா மாற்றம் இருந்தது பதம். இன்றைக்கி பயமும் இல்லை, விசுவாசமும் இல்லை. ஏன்? முதல்வர் தொடர்பு எல்லைக்கு வெளியே போய்விட்டார். அவர் சில அதிகாரிகளை வைத்துக்கொண்டு இவர்களால் தான் பொற்கால ஆட்சி கொடுக்குறோன்னு நம்புறார் அவர். அந்த அதிகாரிகளுக்காக பிடிஆரையே வெளியே தூக்கி போடுறார். அப்போ அதிகாரிகள் ஆட்சி நடத்தும் போது இங்கே இருக்கக்கூடிய அமைச்சர்கள் அதிகாரிகள் சொல்கிறதை கேட்க வேண்டிய நிலைமை. அதிகாரிகளை பகைச்சிட்டு இவங்களால் ஒன்றும் பண்ண முடியாது. இது வச்சுக்கிட்டு நிறைய அதிகாரிகள் கோடிக்கணக்காக அடிக்கிறதுல அது ஒரு பக்கம் போயிட்டு இருக்குது. இதெல்லாம் எப்போ தெரியும்னா ஆட்சி முடிஞ்சோன்னு தெரியும். நீங்களே சொல்லுங்கள், இந்த மாதிரியான ஒரு ஆட்சி தமிழ்நாட்டில் மறுபடியும் திமுக ஆட்சி அமைக்கும் நீங்கள் நினைக்கிறீங்க? இவ்வளோ பிரச்சனை. இப்போ செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து இப்போ எலெக்ஷன் நடக்க போகுது, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கொங்கு மண்டலத்தில் ஒரு மாவட்ட செயலர் கார்த்திகை மாற்றுறாங்க, தெரியும். ஏன் மாற்றுறாங்க? 1 to 1 நடந்துட்டு இருக்குது, இப்போ எதுக்கு மாற்றுறாங்க? இல்லைங்க, செந்தில் பாலாஜி சொல்கிறதுனால. அப்போ செந்தில் பாலாஜி சொல்கிறதுனால மாற்றம் நடக்குது அப்படிங்கும்போது செந்தில் பாலாஜிக்கு எதிராக பல பேர் இங்கே குரல் கொடுக்குறாங்க. NKPP ராஜா போன முன்னாள் அமைச்சர், அவங்க அப்பாவும் அமைச்சர், அவர் வெளிப்படையாக சொல்லிட்டார், என்னப்பா செந்தில் பாலாஜி தலைவரா ஸ்டாலின் தலைவரா, அவர் ஃபோட்டோ மட்டும் பெருசாக போட்டிருக்கீங்க, இதெல்லாம் மண்ணை ஜெயிக்க முடியாதுங்கிற அளவுக்கு பொங்க வேண்டிய நிலைமை வந்து விட்டது. அது திமுக முட்டு சந்துக்கு போய்விட்டது. இதெல்லாம் ஒரு சாட்சி. தொடர்ந்து நம்ம நிறைய அண்மை தகவலுக்கு தந்துட்டுருக்கோம். செந்தில் பாலாஜி பற்றிய விஷயங்களை தந்துட்டுருக்கோம். மீண்டும் ஆதரவு கொடுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி.